Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம நல்ல சத்தான சிறுதானியமான வெள்ளை சோளத்திலிருந்து ஒரு டேஸ்டான குக்கீஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வெள்ளை சோள மாவு குக்கீஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ரெடிமேட் மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ ரீசண்டாக சிறுதானியத்தோட அருமை எல்லாருக்கும் தெரியறதால எல்லாருமே வீட்டிலேயே மாவு அரைச்சி வச்சிடுறாங்க. சரி, நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் 55 கிராம் பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் எடுத்து சேர்த்து கூடவே 1 கப்பு பவுடர் பண்ண சர்க்கரையும் சேர்த்து ரெண்டத்தையும் நல்லா நுரைச்சி வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது 1 கப்பு பவுடர் பண்ண சர்க்கரைன்னு சொல்லும்போது அரை கப்பு சர்க்கரையை நம்ம பொடி பண்ணோம்னா அது 1 கப்பாக கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் நல்லா பீட் பண்ணி இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வர்ற அளவுக்கு எடுத்தாச்சு. இது கூடவே 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து அதையும் நல்லா கலந்து அடித்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பட்டரையும் இந்த சர்க்கரையும் நம்ம எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு குக்கீஸ் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அந்த பட்டரோட கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா ஒயிட் கலரில் வந்திருக்கு. இப்போ இது கூட வாசனைக்கு 1 ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துருவோம். இதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த வெனிலா எசன்ஸுக்கு பதிலாக ஏலக்காய் எசன்ஸ் அப்படி இல்லாட்டி ஏலக்காய் பவுடர் கூட விரும்பினால் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் 2 கப்பு வெள்ளை சோள மாவு சேர்த்து இதை லைட்டாக நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்பவும் ஹார்டாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு 4 டேபிள் ஸ்பூன் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு இருக்க பாலை சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். நம்ம இதை மிக்ஸ் பண்ண பண்ண நம்மளோட கை சூட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பவுடர் பண்ண சுகர் அந்த பட்டர் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி நல்லா இந்த மாதிரி நமக்கு மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இது ரொம்பவே உதிர் உதிராக இருக்குன்னு நினச்சிங்கனாக்கா இன்னும் கூட 1 டேபிள் ஸ்பூன் நல்ல சில்லுன்னு இருக்க பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் பால் அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நீங்கள் ஈஸியாக பண்ணணுன்னாக்கா அப்படியே கூட சப்பாத்தி தேய்க்கிற பலகையில் வச்சு 1 இன்ச் அளவுக்கு இந்த குக்கீஸ் கட்டர் அப்படி இல்லாட்டி ஒரு குட்டி ரவுண்ட் ஷேப்பு பாக்ஸோட மேல்முடி வச்சு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் அப்படி பண்ணும்போது அது ஒரு மாதிரி மணல் மணலாக வரும், அந்த ஓரங்கள் விரிசல் வர சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி பண்ணாக்கா நல்லா ஈவனாக இருக்கும். அந்த ஷேப்பு பார்த்திங்கனாக்கா எங்கேயும் அந்த விரிசல்லாம் இருக்காது. குக்கீஸ் கட்டருக்குள்ளே நாம் எடுத்த அந்த மாவு உள்ளே வச்சு இந்த மாதிரி கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் ப்ரெஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த திக்னஸ் இன்னும் குறைக்கணுன்னாலும் நீங்கள் மாவு அளவு குறைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு விருப்பமான நட்ஸை லைட்டாக தட்டிட்டு அதுக்கு மேலே அப்படியே ஒட்டி வச்சுக்கலாம். நான் வந்து வேர்க்கடலை வறுத்து தான் நான் லேசாக தட்டி எடுத்து அதை அப்படியே ஒத்தி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் பட்டர் ஷீட்டை கட் பண்ணி சேர்த்துட்டு அதுக்கு மேலே இதை கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. பட்டர் ஷீட் எதுக்கு சேர்க்குறோன்னாக்கா சமயங்களில் அந்த குக்கீஸோட பாட்டம் ரொம்ப டார்க் கலராக வரும். அந்த பட்டர் ஷீட்டு இல்லைன்னு வேண்டானாக்கா நீங்கள் மாவு கூட லைட்டாக டஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் கடாய் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கு மேலே இந்த குக்கீஸை வச்சு 20லேருந்து 25 நிமிஷத்துக்கு ஸ்லோவில் நம்ம வேக வச்சும் எடுத்தாச்சு. இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளோட வெள்ளை சோள மாவு குக்கீஸ் அழகாக ரெடியாக இருக்குது. நம்ம சாதாரணமாக பிஸ்கட் வாங்க கடைக்கு போனோம்னாலும் எப்படியும் ஒரு 30 நிமிஷமாச்சும் ஆகும். ஆனால் அதை விட குறைவான டைமில் நம்ம வீட்டிலேயே ரொம்பவே சத்தான வாயில் போட்டால் கரையிற மாதிரி ஒரு குக்கீஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இந்த சத்தான வெள்ளை சோள மாவு குக்கீஸ் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.